இந்த வீடியோவில் என்னோட பயணிக்க வந்த அனைத்து உறவுகளுக்குமே என் அன்பு வணக்கங்கள். இந்த கிழமையும் போன கிழமையும் சொல்லிக்கிற மாதிரி பெருசாக எதுவுமே நடக்கல. கிழமையில 7 நாளுண்டா 4 நாள் எப்படியோ வெளியில் சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது. நாளைக்கு கூட ஒரு பொண்ணுருக்கு வீட்டை சாப்பாடு. இதாலேயே இந்த மரக்கறி எல்லாம் வாங்கி வைக்கல வீணாக கிடந்த அழுகுமண்டு. இதை பார்த்தாலே தேசிக்காய் மாதிரி இருக்கும். ஆனால் இது தேசிக்காய் இல்லை, தேசிக்காய் மாதிரியும் அதே அளவுலையும் இருக்கிற ஒரு சாத்துக்குடியாம். இதை வெட்டினா உள்ளுக்கு நல்ல ஒரேஞ்ச் கலரில் இருக்கும். அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வீட்டை இது நல்லாவே காய்ச்சி கொட்டுதான். அவ சந்தைக்கு கொடுக்காம பக்கத்து வீட்டை எல்லாருக்கும் குடிக்கணும். அம்மா அடிக்கடி வாங்கி கொண்டு வந்து எனக்கு தெருவா இதை கரைச்சி குடியண்டு. ஒரு நாள் சரி நானும் இதை ஒருக்கா கரைச்சி குடிப்பவன்ட்டு ஒரு காயை வெட்டி நானும் சீனி போடுறேன் போடுறேன். ஒரு அரை கிலோ சீனி கூட காணாது, அப்படி ஒரு கொடும்புளி. இப்படியே எல்லாத்தையும் நான் சீனி போட்டு கரைச்சி குடிச்சிட்டு இருந்தா ஒரு மாசத்துல ஆஸ்பத்திரிக்கு போய் எனக்கு சுகரண்டு கையை காலை கலட்டி தான் வச்சிருக்கணும். ஆனாலும் வைக்கோல் பட்டுற நாய் மாதிரி இதை வேண்டாமன்னு திருப்பி கொடுக்கவும் மனம் வரையில. அவ கொண்டந்து தாரதை கூட வேண்டாமன்னு சொல்லவும் மனம் வரையில. சரி எப்படியோ கிடந்து அழுகி நாசமாக போகிறது தானே, நானே ஊறுகாய் செஞ்சு பார்க்கக்கூடாண்டு வெட்டி உப்பு போட்டு வெயில் திரியிற இடம் எல்லாத்துலேயும் கொண்டே வச்சுட்டேன். அண்டைக்கு முழுக்க எனக்கு இருந்த ஒரே வேலை அதுதான். வெயில் அடுத்த நாள் ஒரு சொட்டு தான் காஞ்சிருந்தது. ஆனால் உப்பெல்லாம் கரைஞ்சி நல்லா தண்ணியாக இருந்தபடியாக திருப்பியும் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து திருப்பியுமே எங்கெங்கே வெயில் போகுதோ அங்கங்கெல்லாம் அடிக்கடி காய வச்சுட்டு இருந்தேன். ஒரு நாள் அரை கிலோ உள்ளிப்பூடு வாங்கி கொண்டு வந்தேன். அதை நான் கவனிக்கவும் இல்லை. வீட்டை கொண்டு வந்து வச்சு 2 கிழமையால் அப்படியே கவிட்டு கொட்டினது. ஒவ்வொரு பூடுலையுமே உள்ளுக்கு ஒரு அழுகல் இருந்தால் அப்படியே பக்கத்துள்ளி பக்கத்துள்ளின்னு சொல்லி எல்லாத்துலேயுமே பரவி முழுக்க முழுக்க அழுகிரும். இப்படி பிடுங்கி வச்சிருந்தா சமைக்கிறதுக்கும் சுகம், அழுகலும் ஆகாது. கற்பூரவள்ளி என்றாலே சளிக்கு சாப்பிட்றது, தலைக்கு வச்சு முழுகிறது, இதுதான் எனக்கு தெரியும். இதை பற்றின ஒரு சீக்ரெட் தெரிஞ்ச உடனேயே தங்க மரத்தை பாதுகாக்கிற மாதிரி பாதுகாக்க வலிக்கிட்டேன். வீட்டை சாம்பிராணி புகை காட்டேக்க கற்பூரவள்ளியிலேயே முறிச்சு போட்டால் நாவூர் வராதான், மன நிம்மதி கிடைக்கும். யாராவது தெராம போன காசு திருப்பி வருமாம். உங்களுக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இருந்தால் ஒரு தடவை செஞ்சு பாருங்கோ. எனக்கு எல்லாமே அப்படியே நடந்தது. கொண்ட கடலை வாங்கி வச்சு நிறைய நாள் இரவு ஊற விட்டு விடிய அவிச்சு சாப்பிடுவோம் தான் வாங்கினது. ஊற விடவும் நேரம் இல்லை, அடிக்கடி மறந்து போயிடுவேன். இதை பெருசாக அவிச்சு சாப்பிட்றதுக்கு ஈடுபாடும் இல்லை. வீணாக இருந்து புழுக்கூடு வத்துறதுக்கு இதில் வந்து கச்சானோட வாரம் மஞ்சள் கடலை செஞ்சிடலாமே என்று நல்லா கழுவிட்டு ஒரு 2 மணித்தியாலம் ஊற விட்டேன். இன்றைக்கு வந்து குலசோறு செய்கிறபடியாக ஊறினா பிறகு மிச்ச அளவெல்லாம் பார்க்கலாம். செத்தல் மிளகாயை ஏதோ தேவைக்கு வெட்டினான். உள்ளுக்கு வெள்ளை பூஞ்சனமும் புகை புகையாக வந்துச்சு. இப்படி சாப்பிட்டா கேன்சர் மாதிரி தான் வருத்தம் வரும். உங்களோட வீட்டு செத்தல் மிளகாயிலையும் இருக்கோன்ற ஒருக்கா செக் பண்ணி பாருங்கோ. குசினிக்க நின்று சமைச்சிட்டு ஒரு மாதிரி சமைச்சு முடிச்சதை சாப்பிட்டு அப்பாடாண்டு வந்து கொஞ்ச நேரம் ஓய்வில் இருந்தால் அச்சோ மறுபடியும் துப்புரவாக்கணுமேன்னு ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கும். இப்படியே உடனே உடனே துப்புரவாக்கி விட்டால் ஜாலியாக இருக்கலாம். மரக்கறியும் விலை கூடிட்டுது. கருவாடும் சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்கண்டு கருவாட்டு கடைக்கு போய் ஒரு 5-6 கருவாடு வாங்கின்னு வந்தேன். அதை வாங்கி கொண்டு வந்து வச்சா பூனை ஒரு பக்கத்தால், கரப்பான் பூச்சி ஒரு பக்கத்தால், எறும்பு ஒரு பக்கத்தால் ஆக்கின பண்ணிட்டு இருக்குது. இதுகளுக்கு எப்படித்தான் இந்த தகவல் எல்லாம் போகுமோ தெரியாது. மூடியோட இருக்கிற சில்வர் பாத்திரம் எல்லாம் எடுத்து அதுக்குள்ளே வச்சுட்டா ஒன்றுமே கிட்ட வராது. ஆனால் கொஞ்சம் மடத்தனமாக யோசிச்சு எல்லாத்தையும் கழுவி விட்டேன். அதுதான் காய வச்சுக்கிறேன். முதலாவது நெத்தலி கருவாடு. நெத்தலி கருவாடு பொரிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நிறைய நேரமும் பிடிக்காது. கொஞ்ச நேரம் சுடுதண்ணியில் ஊற விட்டுட்டு பச்சை தண்ணியால் கழுவி பொரிச்சா சரி. ஆனால் தலையை பிடுங்கி எடுக்கணுமேன்ட்டு எத்தனையோ நாள் பஞ்சு பார்த்து பிடுங்காமையே விட்டுருக்கிறேன். இன்றைக்கு வந்து தலையை பிடுங்கி காய வச்சுட்டா சமைக்கிறதுக்கு ஈஸின்னு ஒரு 10 நிமிஷம் நேரத்தை பார்க்காம கொஞ்சம் கஷ்டப்பட்டு பிடுங்கி எடுத்துட்டேன். அடுத்ததாக கேரல் கருவாடு. இந்த கருவாடு சொதி வச்சு சாப்பிட நல்லா இருக்கும். ஆனால் இந்த கருவாடு நல்லா காயவே இல்லை. ஒரு மாதிரி பச்சையாக பிசு பிசுப்பாக இருந்தது. தலையை பிடுங்கிட்டு இதையுமே காய விடணுமெண்டு இப்போதைக்கு ஒரு பேக்கில் எடுத்து வச்சிருந்தேன். நான் நல்லா காய விடாமையே பேக் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். புட்டுக்கு சாப்பிட நல்லா இருக்குமெண்டே இந்த கருவாட்டுன்ற பேர் போய் புட்டு கருவாடுண்டு மாறிட்டுது. ஆனால் இதில் தலையும் இல்லை, நல்லாவே இது காஞ்சி போய் இருந்தது. இந்த கருவாட்டுன்ற உண்மையான பேர் தெரிஞ்சு யாராவது கமெண்ட் பண்ணுங்க. எல்லாத்தையும் காய விட்டு அதாதுன்ற பாத்திரத்துக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா இறுக்கி மூடி வச்சாச்சு. இனி ஒன்றுக்குமே வாசம் போகாது, எதுவுமே வந்து எட்டி பார்க்காது. எல்லாத்தையும் நல்லா சுத்தப்படுத்தி வச்சபடியாக கொஞ்ச நாளைக்கு இதை சமைச்சு கொண்டு இருக்கலாம். ஒரு கொஞ்ச நாளைக்கு இதை வச்சு ஓட்ட வேண்டியதுதான். கருவாடு இருந்தால் அவசரத்துக்கு பொரிச்சு சாப்பிடலாம். அது மாதிரி குழம்பும் வச்சு சாப்பிடலாம். கத்தரிக்காய் போட்டு கறி வச்சா நல்லா இருக்கும். இந்த அலுவலெல்லாம் பார்க்க சரியா 2 மணித்தியாலம் ஆயிட்டுது. இதால் ஊற விட்ட கொண்டக்கடலையை நல்லா கையால் பிணைஞ்சு பிணைஞ்சு ஒரு கோப்பையில் போட்டுட்டு இருந்தேன். இதை திருப்பியுமே காயும் வேற வெயிலில் காய வைக்கணும். இதால் உப்பு கல்லாக சேர்க்காம உப்பு தண்ணி தான் ஊற்றிட்டு இருந்தேன். உப்பு கல் பிறகு கடலையோட கடிபடும். மஞ்சள் இல்லாதபடியாக மஞ்சள் கிழங்கத்தான் உரல்ல போட்டு நல்லா இடித்து பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு இந்த கடலையில நல்லா கலக்கும் வரையும் கையாலேயே பிசைஞ்சு கொண்டிருந்தேன். இனி பிசைய நேரமில்லை, குலசோறு செய்ய நேரம் வந்துட்டுது. குடுகுடாண்டு ஓடி போய் வெயிலில் காய வச்சுட்டேன். கடையில் போய் ஏகப்பட்ட மரக்கறி வாங்காமல் தனியாக குலசோறுக்கு மட்டும் ஒரே ஒரு வாழைக்காய், ஒரே ஒரு மரவள்ளி கிழங்கு, 3 கறிமிளகாய், ஒரு சின்ன துண்டு பூசணிக்காய், முட்டை சைஸில் 3 உருளைக்கிழங்கு, 3 தக்காளி பழம் வாங்கி கொண்டு வந்தேன் நான். எல்லாத்தையும் கொண்டு போய் உப்பு போட்ட தண்ணியில் நல்லா கழுவு கழுவுன்னு கழுவி எடுத்தாச்சு. வெட்டி வச்சுட்டா சமைக்கிறது ஈஸியாக இருக்கும். ஒரு பானி அரிசியில் தான் குலசோறு செய்ய போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை விட்டு பானியை வச்சாச்சு. கறி மிளகாய் தக்காளி பழம் இருந்தாலே கோயிலில் சாப்பிட்ற குலசோறு மாதிரி உரைப்பாகவும் புளிப்பாகவும் நல்லாவுமே இருக்கும். ஆனால் மரவள்ளி உருளைக்கிழங்கு வாழைக்காயை கண்ட துண்டமாக வெட்டணும், இல்லாட்டி கரைஞ்சி அது இருந்த அடையாளமே இல்லாமல் போயிடும். தண்ணி நல்லா கொதிச்சோடனே இதுக்குள்ள வந்து கழுவி வச்ச அரிசியை போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு மூடி வச்சிடணும். அரிசி அவிஞ்சு முக்கால் பதமாக அவிஞ்சு வந்தால் பிறகு தான் மரக்கறியை சேர்க்கணும். எல்லாட்டி எல்லாமே சுதப்பலாக போயிடும். செய்கிறதுக்கு வேறு அலுவலும் இருந்தபடியாக இந்த புளியை எடுத்து கரைச்சி வைக்கிறது, தேங்காய் பால் புளிஞ்சு வைக்கிறதுன்ட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அரிசியுமே முக்கால் பதமாக அவிஞ்சு வந்தோடனே வெட்டி வச்சுக்கிற எல்லா மரக்கறியையும் ஒண்டடி மண்டடியாக எல்லாத்தையுமே ஒரேடியாக போட்டாச்சு.
இந்த குலசோறு செய்கிற ஆண்டு எங்களோட ஊர் வைர கோயிலில் ஒரு பொங்கலும் வடையும் நான் போகையில நான் வீட்டையே கொண்டு தந்திருந்தவ வடையோட குலசோறை சாப்பிட கொடுத்தோன்னே கோயிலில் இன்றைக்கு சாப்பாடு கொடுத்துருக்கணும், அதை வாங்கி தனக்கு தந்து ஏமாத்துறேன் இவர் நினச்சிருக்கிறார். பிறகு மினி விளாக் பார்த்துட்டு தான் நான் எவ்வளோலாம் சமைச்சிருக்கிறாருன்னு அவர் நம்பினார். அதுக்கு முதல் நம்பவே இல்லையா. மரக்கறி எல்லாம் நல்லா அவிஞ்சா பிறகு முதல் புளி, அதுக்கு பிறகு தூள் எல்லாம் பத்தினா பிறகு கடைசியில தான் தேங்காய் பால் சேர்க்கணும். இப்போ வந்து நான் எடுத்து வறுக்க போகிறேன் கொண்ட கடலையே. வீட்டுக்கு பின்னால் இதுக்கு தேவையான குருமணலை ஒரு பாத்திரத்தில் வச்சிருந்தேன். இந்த கச்சான் வறுக்கிறதுக்கு கொண்ட கடலை வறுக்கிறதுக்குண்டு தேவைப்படுமாண்டு எப்பயோ இதெல்லாம் கழுவி வெயிலில் காய வச்சு வச்சிருந்தது. இது ஒரு 3 வருஷமாக எங்களோட வீட்டை இருக்கு, அவசரத்துக்கு தேவைப்படுமெண்டு. மல்லி தேத்தண்ணிக்கு மல்லித்தூள் செய்கிறதுக்கு வேர்க்கொம்பு இல்லை. உள்ளூர் கடையில் கேட்டு கேட்டு ஒரு கடையிலையுமே இல்லையாம், பெரிய கடை வழியான்னு இருக்காம். இதெல்லாம் டவுன் போகைக்க வாங்கிட்டு வர சொன்னால் இவர் ஒரேடியாக வேர்க்கொம்பு, உளுந்து, பச்சரிசி, ரவை எல்லாத்தையும் வாங்கின்னு வந்துட்டார். சரி எப்படியோ கொண்ட கடலை வறுக்க போகிறேன், அதே சட்டியில் மல்லியையும் வறுத்துருவோம்னு கொண்ட கடலை வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. முதல் வந்து குருமணலை கொட்டி நல்லா சூடான பிறகு ஒரு மணித்தியால் நல்லா காய விட்டிருந்த அந்த கொண்ட கடலை எடுத்து அதில் கொட்டிடணும். அடுப்பு வந்து மெல்லிசாக தான் எரியணும். இது வந்து இன்றைக்கு என்னவோ கொடூரமாக எரியுது. இதில் வச்சு வறுத்து கொண்டு இருக்க படக் படக்குன்னு குண்டு வடிக்கிற மாதிரி வெடிச்சு வெடிச்சு வரும். உள்ளுக்கு மஞ்சள் கலராக தெரியும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் மல்லித்தூள் ஆர்வ கோளாறுல நான் அங்கே மல்லியை பார்த்துட்டு ஒன்று ரெண்டாக கருக விட்டுட்டேன். ஆனால் கருகின வாடை வரவே இல்லை, சாப்பிட நல்லா இருந்தது. கருக விடாமல் நீங்கள் பார்த்து கொள்ளணும். கடைசியில் அரிதட்டில் போட்டு மண்ணை அரிச்செடுத்தா சரி. அம்மா வந்து விடிய சாப்பாடு கொண்டு தந்திருந்தவா. அவாக்கு சமைக்க எனக்கும் சில நேரங்களில் கொண்டு தருவா. அம்மான்னு சொல்லிக்க தான் ஞாபகம் வந்தது. இந்த மினி உலகில் ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்கன்னா அம்மா உங்களோடய இருக்கிறா, இல்லாட்டி நீங்கள் தனியாக இருக்கிறீங்களோண்டு. நானும் இவரும் எங்களுக்கு தந்த சீதன வீட்டில் தனியாக இருக்கிறோம். இவற்றை அம்மா அப்பா இன்னொரு வீட்டில் புரிம்பு எங்களுக்கு கிட்டவா இருக்கணும். அதாவது மோட்டர் சைக்கிளில் போகிறேன்ட ஒரு 5 நிமிஷம் ஆகும். அது மாதிரி அம்மா வந்து நான் உழைக்கிறேன், இன்னொரு ஆள்கிட்ட கை நீட்டி சாப்பிட மாட்டேன், உழைக்கும் வரைக்கும் உழைப்பேன், அப்படி ஏலாமல் போனால் ஆடு கோழி வளர்ப்பேன், அப்படியே மேலாமல் படுக்கையில் கிடக்க வேண்டி வந்தால் ரயில்வே தண்டவாளத்தில் கொண்டே தலையை வச்சிருவேன்னு சொல்லிட்டா. இது அளவா தனியாக தான் இருக்கிறா. என்ன இருந்தாலும் அவளுக்கு தனியாக இருந்தால் தான் கொழுவல் சோழி சுரட்டொன்றும் வராது, தள்ளி இருந்தால் பாசமும் இருக்குமென்றது அவாண்ட எண்ணம். இது உண்மையோ பொய்யோண்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருக்குமே ஒவ்வொரு விதமான ஆசை இருக்கும். கார் ஓடணும், மாடி வீடு கட்டணும். ஆனால் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆசை, ஒரு 5 பரப்பு காணியில் குட்டியான ஒரு வீடு, மாமரம், பலாமரம், வாழை மரம் வந்து எல்லா பழ வகைகள், குட்டி குட்டியான மூலிகைகள், தண்ணி அள்ளுறதுக்கு ஒரு கிணறு, 4-5 புறா, 5-6 முயல் இப்படின்னு சொல்லி கிராமத்து வாழ்க்கை வாழணும். முதல் தடவை நானே செய்ய போகிறபடியாக நிறைய மல்லி எடுக்கையில் எவ்வளவு மல்லி எடுக்கிறோமோ அதன் சரிபாதி அளவு நற்சீரகம் எடுக்கணும். முதல் வந்து நான் அரைப்பேணி மல்லி, காப்பேணி நற்சீரகம், ஒரு பெரிய வேர்க்கொம்பு 2 எடுத்துட்டேன். முதல்ல வந்து சட்டியை மெல்லிய நெருப்பாக்கணும். கொண்டக்கடலை வறுக்கேக்க இருந்த மாதிரி இருந்ததுன்னா இது கருகி பல்லு திட்டுற அளவுக்கு பவுடர் ஆயிரும். இதால் வந்து பயத்தில் நான் விறகு எடுத்துட்டு பொச்சு மட்டியை மட்டும்தான் வச்சிருந்தேன் நான்.
வாசத்துக்கும் காரத்துக்கும் ஒரு 2-3 கருவாப்பட்டை, கராம்பு, ஒரு 5 ஏலக்காய் இருந்தால் காணும். முதல் வந்து நல்லா ஹீட்டான சட்டியில் முதல் மல்லியை கொட்டணும். மல்லி வந்து அரைப்பணி மல்லியை எனக்கு வறுத்தெடுக்க 20 நிமிஷம் ஆனது. பச்சையாக வறுத்தா இது வந்து சரக்கு தூளாக வந்துடும். நல்லா கருக விட்டால் நல்லா கருகி நார வலிக்கிட்டுரும். இதால் வந்து பக்குவமாக வறுக்கணும். அதாவது நல்ல மெல்லிய பட்டை கலரும் ப்ரௌன் கலருக்கு நடுவில் வறுத்தெடுக்கணும். கையால் நசுக்கி பார்த்தா நறுக்கண்டு உடையணும். வாய்க்கு சாப்பிட்டு பார்த்தா மல்லின வாசம் வரணுமே ஒழிய எந்த விதமான சுவையும் தெரியக்கூடாது. கசப்பு எந்த விதமான சுவையுமே தெரியக்கூடாது. மல்லிகையை வேர்க்கொம்பை போட்டு வறுத்தெடுத்து வச்சா பிறகு நற்சீரகத்தை போட்டு வறுத்துட்டேன். முதல் வந்து வேர்க்கொம்பை இடித்து துண்டு துண்டு ஆக்கி தான் கிரைண்டர் கப்புக்குள்ளே போட்டு நான் ஒருவேளை கிரைண்டர் கப் பழுதானாலும் இப்போ வந்து அடிச்செடுத்ததை அப்படியே சுட சுடவே அரைதட்டில் போட்டு அரிச்செடுத்துட்டேன். அரிச்சிட்டு உடனேயே சூடு ஆறினா பிறகு ஒரு சின்ன போத்தில் போட்டு மூடி வச்சிருவோம். இல்லாட்டி இதுண்ட வாசம் இருக்காது. முதல் தடவை செஞ்சபடியாக கொஞ்சம் தான் செஞ்சுனா நான் நல்ல டேஸ்ட்டாக வந்திருந்தது. நீங்களும் வந்து உங்களோட விட்ட இதுக்கான சாமான்கள் இருந்தால் செஞ்சு பாருங்க. நிறைய தேவையில்லை, முதல்ல கொஞ்சமாக செஞ்சு பார்த்துட்டு செய்யுங்க. இது ஆரோக்கியமானது கூட. காய விட்ட தேசிக்காயோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.